அப்பப்பப்பப்பா, இரண்டு ஆடுகள் ஒரு பானைக்குள்ளே தலையை போட்டாங்க. எப்படி போட்டாங்கன்றது தான் பெரிய ஒரு யோசனை. தண்ணி வச்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன். இந்த பானைக்குள்ளே தண்ணி வச்சுருப்பாங்க ஆடுகளுக்கு குடிக்கிறதுக்கு. ஆனால் பானையோட வாய்க்கட்டை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவ்வளோ பெருசுன்றதும் இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு ஆடு வந்து தண்ணி குடிச்சிருக்கலாம். அதுக்குள்ளே குடிச்சிட்டுக்குள்ளே இன்னொரு ஆடு வந்து அதுக்குள்ளே தலையை போட்டு எப்படியோ மல்லு கட்டி அதுக்குள்ளே தலையை போட்டுட்டாரு போல். அப்போ ரெண்டு தலையும் ஒரு பானைக்குள்ளே எறியிட்டு இதை பார்த்த இந்த ஆட்டோட உரிமையாளர் அந்த நின்று கொண்டிருக்கார் இல்லையா, காலை பிடிச்சி கொண்டு, அவருக்கு பெரிய கவலையாக போச்சு. ஆடு செத்துருமோன்ற ஒரு பயத்தில் டக்குன்னு தூக்கிட்டு இந்த கிரைண்டர் எங்கே இருக்குதோ அந்த இடத்த நாடி வந்துட்டார் உடனே. எவ்வளோ சிகிச்சை கொடுக்குறாங்க பாருங்கள். உண்மையிலேயே மனுஷர்கள் இப்படி மனுஷர்கள் இருக்கிறாங்க. அறுக்கிறாரு. ஆனால் அதுவும் சரியான முறையில் சக்ஸஸ் ஆகுமான்றதை கொஞ்சம் பார்ப்போம். இப்போ கடைசி போக்கட்டை பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள் கடைசியில். ஓகே, இப்போ பொழந்துட்டாங்க. பொழந்த முடிய பாருங்கள், இந்த ஆடு ரெண்டும் என்ன செய்யுன்றதை கொஞ்சம் பாருங்கள். ஓகே, அது சரியான முறையில் அறுப்பாடுனதுக்காக திருப்ப அந்த பக்கத்தையும் அறுத்தா தான் அது தலையை வழி எடுக்கலாம் போல். இங்கே இன்னொரு அங்கல் பெரிய எதிர்பார்ப்போடு பார்த்துட்டு இருக்கிறாரு, பொல்லையும் வச்சு ஊண்டி கொண்டு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. ஒருவேளை ஏற்கனவே இந்த செத்து இருக்குமான்றது ஒரு யோசனையாக இருக்குது இல்லையா? ஆனால் பாருங்கள், இந்த பானையை அறுத்த முடியும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இவருக்கும் ஆடோட மூச்சு பேச்சும் இப்போ இல்லாமல் இருக்குது. சில நேரங்களில் இவர் கொண்டு வரக்குள்ளே கத்தி கத்தி வந்துச்சாம். ஆனால் இப்போ இங்கே கொண்டு வந்ததுக்கு பின்னால் ஒரு சத்தமும் இல்லை. அந்த மெஷின் கிரைண்டர் சத்தத்துக்கு பயந்து படுக்குதோ தெரியலை. ஐயோ, ஆடு செட்டோ! அப்பாடா, எப்படி எழுதுச்சு பாருங்க.